Hi, hello, good evening friends. நம்ம வந்து இந்த வீடியோவில் ரத்தச்சோகை பற்றி பார்க்க போகிறோம். ரத்தச்சோகை வந்து சிவப்பணுக்களின் எண்ணிக்கை குறைவு அல்லது ஹீமோகுளோபின் எண்ணிக்கை வந்து குறைபாடுனால வந்துட்டு நம்ம ரத்தச்சோகை அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து இரும்புச்சத்து போதாத நிலையில வந்து ஏற்படுது. இதோட சிம்டம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் சோர்வு, பலவீனம், தலை சுற்றல், தலைவலி, வெளிரிய தோல், இதய துடிப்பு வந்து அதிகரித்தல், முற்றிய நிலையில வந்துட்டு மூச்சு திணறல், கை கால் வலி, இது எல்லாமே இதோட சிம்டம்ஸு. ரத்த சோகை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்க முடியும்னா, இந்த சிம்டம்ஸ் எல்லாமே இருக்குன்னா நம்ம டாக்டர் போய் பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து பிளட் டெஸ்ட் எழுதி கொடுப்பாங்க. இந்த பிளட் டெஸ்ட்டை நம்ம எடுக்கும்போது ஹெச்பி சிவப்பணுக்களின் எண்ணிக்கை வந்து கணக்கிடப்படும். அப்போ வந்து நமக்கு தெரிஞ்சிடும். இதை வந்து நம்ம எப்படி சரி செய்யலாம்னா, மருந்துகள் மூலம் சரி செய்யணும்னா 9 கிராமுக்கு மேலே இருக்கணும், மருந்துகள் மூலம் சரி செய்யலாம். இல்லை 7 கிராம் 8 கிராம் இருக்கு அப்படின்னா நம்ம வந்து ரத்த மாற்றத்தின் மூலம்னா சரி செஞ்சுக்கலாம். கர்ப்பகால ரத்த சோகை வந்துட்டு பொதுவாக எல்லா தாய்மார்களுமே வந்து இப்போ வந்து மேற்கொள்றாங்க. இதை வந்து எப்படி நம்ம ஏர்லியாக கண்டுபிடிக்கலாம்னா, ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆன உடனே, அப்படி இல்லைன்னா மாதவிடாய் வந்து தள்ளி போன முதல் நாள் வந்து நம்ம டாக்டரை வந்து அணுகணும் அப்படின்னா அவங்க வந்து அனைத்து விதமான இரத்த பரிசோதனையும் செய்வாங்க. அப்போ வந்து நம்ம ஹெச்பியோட லெவல் பார்க்கக்குள்ள நமக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிடும். அதற்கான உணவுகளையும் மருந்துகளையும் எடுத்துக்கொள்ளும் போது வந்துட்டு நம்ம வந்து அதை சரி பண்ணிக்கலாம். இப்போ உடலில் உள்ள அனைத்து உள்ளுறுப்புகளுக்குமே வந்துட்டு நம்ம ஆக்சிஜன் தேவைப்படுது. இரத்த அணுக்களின் அளவு குறையும் போது, ஹீமோகுளோபின் குறையும் போது நமக்கு வந்து மூச்சு திணறல் வந்து ஏற்படும். இதனால வந்து பிரெக்னன்சி அப்போ நமக்கு என்ன ஏற்படும்னா, குறைப்பிரசவம் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்கு. குறைந்த எடையோட வந்து குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்கு. இது வந்து சரி செய்ய வந்து நம்ம என்னென்ன சாப்பாடுலாம் எடுத்துக்கணும்னா, கோழி, மீன், ஆட்டு ஈரல், பீன்ஸு, நட்ஸு, விதைகள், அடர்நிற காய்கறிகள், கீரைகள், செறிவூட்டப்பட்ட தானியங்கள், முட்டை, மீன்கள், குறிப்பாக வாழைப்பழம், முலாம்பழம் போன்ற உணவுகள் இரும்பு சத்து வந்து நிறைந்துள்ளது. இதெல்லாம் நம்ம சாப்பிடும்போது நமக்கு வந்து ஹெச்பி வந்து அதிகமாகுது. ஓகே, thank you friends. இதுல இருந்து ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. Okay, thank you to all.